லக்ஷ்மி நரசிம்மர் சுவாமி சாமி ஸ்ரீரங்கத்தோட கும்பிட்டாச்சு. ஓகேங்களா? பெருமாள் ஸ்ரீரங்க ஸ்ரீரங்க பெருமாள் சன்னதி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. நல்லபடியாக கும்பிட்டாச்சு. ஸ்ரீரங்க பெருமாள் எடுனா எடுக்க மாட்டாரு. ஒரு பத்து செகண்ட் எடுக்கணும் சரிங்களா? அப்போதான் நம்ம லா லாங்காக போடுறது சரியா இருக்கும்.
அங்கே போய் அங்கே போய் மறைக்க மாட்டாங்க.
எங்க
இந்த ஸ்டெப்பு தாண்டி எடுக்கணும் எல்லாம் தெரியும்.
ஏதாவது திட்டினாங்கன்னா யாரு? ஒரு ஒரு மூணு நிமிஷம் நாங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தோம் அப்படிங்கிறது ஒரு இதுதாங்க. இப்போ
கட் பண்ண அந்த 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 கேப்பில் போய்
கூட்டம் சரியான கூட்டம், செம்ம கூட்டம், கூட்டம் கூட்டம். கூட வந்தோம் நல்லபடியாக. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஸ்ரீரங்கம் கும்பிட்டு அப்படியே வெளியே வர்றோம். ஆனால் கோயிலை விட்டு நீ வெளியே வரல. அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் பிள்ளைகள்லாம் இருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். சாமி கும்பிட்டாச்சு. காலையில் எவ்வளோ ஆறு மணிக்கு வந்தோமா? ஆறு மணிக்கு கோயிலுக்குள்ளே வந்தோம் இல்லையா?
ஆறு மணி ஒம்பது மணி ஆச்சு.
ஒம்பது மணி ஆச்சு. இப்போ தான் வெளியே வர்றோம். சாமி நல்லபடியாக கும்பிட்டு.
ஆயிரங்கள் மண்டபம்
எது ஆயிரங்கால் மண்டபமா? எந்த மண்டபம் இருந்தாலும் நம்ம என்ன பண்ண, நம்ம போகலாம் போகலாம். சாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டோம்ல. ஆனால் முதல்த்து மாதிரி இல்லை. முதல்ல நல்லா சாமியெல்லாம் பாதம் அந்த மாதிரி லைன் பை லைனாக காட்டுவான்.
அது காசு கொடுத்தா தான் உள்ள வருவாங்க.
ஆ இப்போ வந்து அப்படி காட்டுறதில்ல, சும்மா
இந்த பொழுது அதை தான் உள்ள பார்க்க விடுவாங்க. அது அந்த பத்மநாபபுர சாமி அதை மாதிரி தான் பண்ணிட்டானுங்க.
ஆ
இதுவும் இது சுத்தம், மூஞ்சி மட்டும் பேருக்கு தெரியுது, அவ்வளோதான்.
சுத்தம் பா பார்த்த ஒரு அவ்வளோதான், ஒரு திருப்தி இல்லாமல் ஆ பார்க்கல.
அந்த காலு கீழெல்லாம் ஒன்றுமே காமிக்க ஃபர்ஸ்டெல்லாம் பார்க்குற மாதிரி வச்சுருந்தாங்க.
பார்க்குற மாதிரி சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் நாங்கள் வரப்போ பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னமோ பார்த்தோம், கோயிலுக்கு வந்தோம் அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ண சொல்லுங்கள்.